அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் செய்வதனுடைய முக்கியத்துவம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு தடவை ரசூல்லாஹ் அவங்க வீட்டில் இல்லாத சமயத்தில் ஒரு சஹாபி வந்து ஒரு ஆட்டையே அறுத்து நல்லா உளிச்சு சுத்தம் பண்ணி ரசூல்லாக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைக்கிறாங்க. அதை வந்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வாங்கிக்கிறாங்க. அந்த நேரத்தில் ஒரு பக்கீர் வந்து சொல்கிறாரு, எனக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, எங்கள் வீட்டில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆட்டோட பின்னங்கால் தொடையிலிருந்து அப்படி வெட்டி அந்த பக்கீருக்கு சந்தோஷமாக கொடுத்து அனுப்பிச்சி விட்டுறாங்க. அவரும் வாங்கிட்டு போயிடுறாரு. அப்புறம் ரசூல்லாஹ் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, யார் ரசூலல்லா, ஒரு சஹாபி ஒரு முழு ஆட்டையே அறுத்து சுத்தம் செஞ்சு நமக்கு அன்பளிப்பாக கொடுத்தாரு, அதை நான் வாங்கிக்கிட்டேன். அப்போ வந்து ஒரு பக்கீர் வந்து என்கிட்ட சாப்பிட்றதுக்கு எதுவும் இல்லைன்னு கேட்டாங்க. அந்த ஆட்டோட பின் தொடையோட அறுத்து அப்படியே கொடுத்துட்டேன் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, ஆயிஷா நமக்குன்னு நீ வச்சிருக்கிறியே அது வந்து நமக்கானது அல்ல, அப்புறம் பக்கீருக்குன்று நீ கொடுத்தியே அதுதே நமக்கானது அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. என்னென்னா நமக்குன்னு சேமிக்கிற எதுவுமே நமக்கானது அல்ல, அடுத்தவங்களுக்கு நம்ம செய்கிறோம் இல்லையா தர்மம், அதுதான் வந்து நமக்கானதாக இருக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. எப்படின்னா பூமியில் நம்ம சேமித்து வைக்கிற எதுவுமே முழுமையாக நம்ம அனுபவிக்க மாட்டோம், அது வந்து நமக்கானது கிடையாது. நமக்கு பின்னாடி வரக்கூடியவங்கெல்லாம் அதை அனுபவிப்பாங்க. இப்போ நம்ம அடுத்தவங்களுக்காக செய்யக்கூடிய தர்மம் இருக்குது இல்லையா, அதனுடைய பலன்கள் நன்மைகள் அது எல்லாமும் தான் நமக்கானது. அதைத்தான் ரசூல்லாஹ் வந்து மறைமுகமாக அப்படி சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்மளும் முடிஞ்ச வரைக்கும் அதிக அதிகமாக தான தர்மங்கள் செய்யணும். அதுக்குண்டான எல்லா பலன்களையுமே அல்லாஹ் தாலா நமக்கு கொடுக்கணும். ஆமீன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.